நான் ஒன்று சொல்லவா, டாக்டர்ஸ் கோச்சுக்காதீங்க. சுகரை நீங்க எதிர்க்கிற அளவுக்கு ஆல்கஹால் நீங்க எதிர்க்கிறது இல்லை. மறுக்க முடியுமா உங்களால? ஒயிட் சுகரோட இதுல வந்து நமக்கு பாதிப்பு இருக்கு. அது நம்ம கலோரிஸ் அதிகரிக்கிறது, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதுல வந்து சல்ஃபர் போடுறதுனால அதுல ஒரு சில பாதிப்பு இருக்கு. நம்ம வெல்லம் அப்படிங்கிற அடிப்படையில போகும்போது அந்த பாதிப்புகள் இல்ல. பட் இதை வில்லனைஸ் பண்ற அளவுக்கு நீங்க இதை வில்லனைஸ் பண்றீங்களா?
ஏன் நினைக்கிறீங்க?
ஒரு ஜிலேபி சாப்பிட்டாங்க கூட அது தப்பு தாங்க அப்படின்னு சொல்ற நீங்க ஒரு பாட்டில், ஒரு பியர், ஒரு சிப்புனி அடிச்சாலும் தப்புன்னு ஏன் வாயில பேச முடியல உங்களால?
ஏன்?
ஏன்னா ராயல்ட்டியா போயிருச்சுல, சோசியல் ஸ்டேட்டஸ்ல ரம்மியமான அந்த மது கோப்பைகள்ல அந்த மூத்திரத்தை ஊத்தி குடிக்கணும்ல, அதான் மூத்திரம் நான் சொல்றேன்.
சோஷியல் ஸ்டேட்டஸ் மாதிரி.
நீ மலத்தையும் மூத்திரத்தையும் உண்பதும் குடிப்பதும் எத்தகையதோ அத்தகையது இந்த மதுபானத்தை நீ குடிப்பதுன்னு நான் சொல்றேன். உனக்கு கில்ட் வரணும், உனக்கு அருவருப்பு வரணும். மது என்றால் அருவருப்பு வரணும். மது குடிப்பவனை கண்டால் அருவருப்பு வரணும். மது குடிக்கிறவனே படா நீ ஒரு ஆளா, மரியாதை இல்லாதவன்டா நீ, உனக்கு அறிவு இல்லடா, முட்டாள்றா நீன்னு சொல்லு. அடுத்த செக்மெண்ட்டுக்கு வரேன். மாஸ்டர்பேஷன்ங்கிறது ஒரு கில்ட், இயற்கையே நமக்கு அந்த கில்ட்டை கொடுக்கும். ஆனா மாஸ்டர்பேஷன் நார்மலைஸ் பண்ணது யாரு?
டாக்டர்ஸ்.
அப்புறம்